முல்லைத்தீவில் நெல்லு காயப்பட்ட வீதியில் வந்து ஆம்புலன்ஸும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்தொன்று நடந்திருக்குது. உண்மையிலேயே பார்க்க கவலையாக இருக்குது. காயப்போட்ட நெல்லெல்லாம் வந்து இந்த மழையில நனைஞ்சு கொண்டு இருக்குது.
நனைஞ்சால ஒரு சேதம் பெறாது.
முல்லைத்தீவில் இன்று காலையில இருந்து கடும் மழை பெஞ்சு கொண்டிருக்குது. பாருங்க அந்த ஒரு காட்சியை வந்து
இராணுவத்தினர் வந்து வந்து நிற்கணும் அள்ளி போடுறதுக்கு இந்த நெல் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதா அப்படின்னு அங்காலே சைட்லேயே அள்ளி
நெல் காயப்பட்ட வீதியால் வந்து போக்குவரத்து செய்கிற மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். இந்த இடத்துல முறைவாக்கில் கட்டின நெல் எல்லாம் வந்து நனைந்து கொண்டிருக்குது. கடும் மழை பெஞ்சு கொண்டிருக்குது. வணக்கம் நண்பர்களே, முல்லைத்தீவு மாவட்டத்தில் தற்பொழுது அதாவது இன்று காலையிலிருந்து பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். நேற்றிலிருந்து இன்றும் நாளையும் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விவசாயிகள் ஒரு சிலர் வந்து அது அந்த ஒரு அசமந்த போக்கால் வந்து நெல்லை வந்து நனைய விட்டுருக்கணும். ஆனால் ஏனைய நிறைய பேர் வந்து இந்த நெல்லை வந்து நனையாமல் நேற்றைய தினமே பேக்குக்குள்ளே கட்டி களஞ்சியப்படுத்திட்டினோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து இந்த முல்லைத்தீவில் முள்ளியவளை மற்ற சில இடங்களில் வந்து முல்லைத்தீவு பகுதியில் அந்த அந்த சில இடங்களில் வந்து நெல் வந்து இந்த மழைக்குள்ளே நனைகிற காட்சி வந்து மனதை உருக்குது. உண்மையாகத்தான் ஒரு வெதர் அலர்ட்டை வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு சிஸ்டம் வந்து தற்பொழுது இந்த ஃபேஸ்புக், யூடியூப் வந்து பரவலாக இருக்குது. இந்த சோசியல் மீடியாவில் பரவலாக அது இருக்குது.
நெல் அழிஞ்சா அழிவு தருவாங்களா?
நாங்கள் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த நெல்லுகளை காய போடணும்.
இருந்து இருந்து திரும்ப
அநேகமாக பழைய ஆட்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அவங்களோட ரிலேஷன்ஸாரும் பேர பிள்ளைகளோ இல்லாட்டி பிள்ளைகளோ வந்து அப்டேட்டில் இருந்தால், சோசியல் மீடியா அப்டேட்டில் இருந்தால் வெதர் அப்டேட்டை பாருங்க. பார்த்து இந்த நெல்லை காய போடுறது, எடுக்கிறது, பறிக்கிறது அந்த விஷயங்களில் மிகவும் ஒரு கவனமாக இருக்கணும். பாருங்கோ, நனைஞ்சு கொண்டிருக்குது இந்த கொட்டுற மழைக்கே இந்த முள்ளியவளை ஏரியா, அதாவது அந்த முள்ளியவளையிலிருந்து நெடுங்கேணி போகிற ரோட், அதாவது களிக்காட்டு ரோட்டில் வந்து இந்த காட்சியை வந்து நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். ஒன்றும் செய்ய இயலாது. அநேகமாக 2-3 வெயில் போட்டு எடுத்தால் தான் இந்த நெல் வந்து அடுத்த காஞ்சி நல்ல ஒரு நிலைமைக்கு வருதோ தெரியல. பாருங்கோ, உண்மையாகவே மனதை உருக்குது. மழை இப்படி பெய்யுது. அதை விட வந்து இந்த நெல் காய போடுற, பறிக்கிறது, அதாவது பேக்கில் கட்டுறது, காய போடுறது, காவல் காத்து நிற்கிறதுக்கண்டு ஆட்கள் வசதி வந்து தற்பொழுது குறைவு. ஏனெண்டா ஏராளமானோர் வந்து நெல் விதைப்பு காய போடுற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஆட்கள் பற்றாக்குறை வந்து வேலையாட்கள் பற்றாக்குறை வந்து இந்த ஒரு இடத்துல வந்து நிகழ்ந்து வருது. மிகவும் அதாவது எவ்வளோ காசு கொடுத்தாச்சு நாங்கள் இதை செய்யணும் என்ற ஒரு நிலைமையில வந்து விவசாயிகள் சில பேர் வந்து மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்ட ஆட்கள் நெல் விதைச்சா என்ன ஆட்கள் பிடிக்கிறது, அவங்களுக்கு ஏற்ற சம்பள பிரச்சனை எல்லாம் இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையும் தற்பொழுது நிலவி வருது பாருங்க. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தண்ணீர் முள்ளியவளை, அங்கால வற்றாப்பளை என்று முல்லைத்தீவு என்று பரவலாக மழை பெய்து கொண்டிருக்குது. நல்ல மழை தான் பெஞ்சு கொண்டிருக்குது. ஒரு காலமை இந்த வேளை காயப்போட்ட நெல்லை உலகம் நனைஞ்சிட்டுது. மிகவும் ஒரு வேதனைக்குரிய விடயம்தான் இது.
ஒட்டு சுட்டான் நேற்று போனான், முழு நெல்லும் அள்ளி போட்டாங்க ஒட்டு சுட்டான் ரோட்டில்.
ஆ
இந்த ரோட்டெல்லாம் இப்போ கிடக்குது பாருங்க.
ஆறாங்கடை இஞ்செல்லாம்
ஓ, ஆறாங்கட்டையும் இந்த ரோட்டும் வந்தா அங்கால அப்படியே போகிற அங்கால கிடக்குது. அடுத்த மஞ்சள் பாலத்திலேருந்து கொஞ்சம் பேர் போட்டிருந்தவங்க.
ம். இது ஏன் பலன் அப்போ அள்ளுவோம் ஆக்களை சொல்லி போட்டு நிற்கிறோம்.
சரி, நீங்கள் இதை நனைஞ்சதை பற்றி எனக்கு சொல்லுங்க. இதை நீங்கள் நனைஞ்சதால் ஒரு சேதம் பெறாது.
எது இதை செய்த நெல்லும் 3 நாளைக்கு மழை இல்லாமல் இருந்து ஒரு
3 நாளைக்கு மழை இல்லாமல் இருந்தால் 3 நாள் வெயில காய போட்டால் ஒரு பிரச்சனையும் பெறாது. அந்த கருப்படிக்கிறது சின்ன மெல்லிய கருப்புன்னு அடிக்கும் வேணா.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு கருப்பு சின்ன மெல்லிய கருப்பு கருப்புன்னு அது நாங்கள் கண்ட அனுபவசாலி.
சரி, ஆ நீங்கள் எப்போ எத்தனை வருஷம் அனுபவிச்சாலும் பின்ன என்ன?
ஓ அதுதான் உண்டு. வேறு எனக்கு தெரிஞ்ச அளவில் 3 நாளைக்கு மழை தொடர்ந்து பெய்தால் மூக்கெடுக்கும். முளை
ஆ முளைச்சி நான் வலிக்க முளைச்சா கூடாது.
முளைச்சா கூடாது, முளை எடுக்கக்கூடாது. 3 2 நாள்
ஏண்டையா இன்றைக்கு நேற்றும் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கு.
அப்படின்னா தொட்டிக்கு தான் போடுவாங்க.
தொட்டிக்கு தான் போகணும் என்ன?
குழம்பெல்லாம் வேறு ஆச்சு
நாளைக்கும் மழை, நாளைக்கும் இப்படி தொடஞ்சா ஒன்றும் சரி வராதானே?
விதையில கூடாது.
வேறு நெல்லு கூடாது.
காய்ச்சி சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறான். எங்கிட்ட மலை போல கட்டிக்கு நான் படிப்ப முடியலைக்கு
அங்கே உங்கள் வீட்டை கட்டியிருக்கா? தொட்டி கட்டியிருக்கா?
இல்லை பெரிய இது வீடு தானே
ஆ பறிச்சிக்கலாம் தானே. அங்கே என்ன செய்கிறது? நனைஞ்சிட்டுது. 3 வெயிலுக்கு காய போட்டு எடுக்கணும்.
காலை கூட எடுக்கணும்.
ம்.
ம்
இந்த கேம்பு பக்கத்துக்கு இருக்கிற ஆர்மிக்காரர் வந்து, அதாவது இராணுவத்தினர் வந்து வந்து நிற்கணும் அள்ளி போடுறதுக்கு இந்த நெல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதா அப்படின்னு. அங்காலே சைட்லேயும் அள்ளி போட்டிருக்கணும்.
அது ஒன்று
ஓ, வெள்ளனா கேட்டவில்ல இஞ்சால சைட்லேயும் கேட்டிருக்கணும்.
ஆக்கள் இல்லை நேரம்.
ஆ, மழையை பார்த்துட்டு 2-3 வெயிலுக்கு காய விட்டால் சரிதானே?
நாளைக்கு மழைன்னு சொல்கிறாங்களே,
ஓ, நாளைக்கும் லேசாக இருக்குமா?
லேசாயிருக்கு.
ஓ,
இல்லையா காய்ச்சி போட்டால் கோழி போட்டோம்.
இல்லைங்கள.
இந்த ஈரம் காஞ்சி என்றாலும் கோழி கொண்டே வச்சுட்டு பேந்த இருக்கைக்க கொட்டு கொட்டினாடா.
ஓ, பேந்த இருக்க என்னடா தார் உடனே காஞ்சிடும்.
ம் அதான்
நீ இப்போ இன்றைக்கு போட்ட நீ காலமே?
நேற்று பின்னே போட்டு அரிசி போட்டாங்க. என்ன தாரோட்டு பக்கம் இழுக்கும் தானே.
ஓ, பின்னேரம் போட்டியல்.
எப்படியும் 3 மணிக்கு ரப்போம். தட்டு தானே போடுறதுக்கு,
ஆ, இரவு ரப்பிருக்கலாமே.
தட்டு தானே போடுறதுக்கு.
ஆ, ஓ, நான்
தட்டால் கோழி போடுறானே 4 பேருண்டா சரியான விஷயம். நான் இவ விடிய காலம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு
இறக்கேன் விடிய காலமாக இருக்க ஒரு வெயில விட்டுட்டு காலமாக இருக்கா கட்டி போடுவோம் உண்டு.
வச்சிருந்தாலும் கிடா நாலண்டைக்கு பேருந்து கொட்டு தான் தானே.
ம்.
அதுக்கிடையே ஒரு சச்சனத்துக்கு சொன்னாங்க. வேற இல்லை, ஒரு 4 பேருக்கு சொன்னாங்க.
என்ன என்ன அள்ளி போடுறதா?
ஆ
ஆக்கள் பிரச்சனை ஐயா. இந்த கட்டம் ஆக்கள் பிரச்சனை.
ஆ ஆட்கள் இல்லை,
உண்மையாக தான் அந்த நெல் அள்ளுறதுக்கு எல்லா இடமும் அள்ளி ஆக்கள் வச்சிருந்தா அதுக்கேற்ற ஆக்கள் வந்து இந்த இடத்துல இல்லை, வச்சிருக்கணும்.
ஆட்கள் இல்லை. 8000 ரூபா கொடுத்துருக்காங்க வந்து இது அங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்து இங்கேருந்து ஏற்றி வந்து 8000 ரூபா கொடுத்தாங்க. 8000 ரூபா கொடுத்து நெல்லுக்கு கட்டுமே.
என்னத்தில் கட்டுப்படி ஆகும் அது? ஓ அதுதான் என்னண்டா இது வந்து ஆக்கள் பிரச்சனை. இந்த அள்ளி போடுறது, கொண்டு வாரது, இறக்குறது, பறிக்கிறது ஆக்கள் பிரச்சனை.
அது அலையிலிருந்து கொண்டு நெல் 8000 ரூபா கொடுத்தோம்னா நேற்று கட்டுமோ?
ம் சரி
4 8 32,000 ரூபா.
32,000 ரூபா கூலி ஆக்களுக்கு, 4 பேருக்கு.
4 பேருக்கு 4 கட்டுமோ?
அதுதான்.
நனைய விடல. நாங்களெல்லாம் இப்படி விடலாம் செய்யலை. நான் இப்போ
நீங்கள் எந்த பழைய ஆள் வெள்ளாமை செஞ்சால்
இல்லை, நான் இப்போ எனக்கு ஒரு 70.
70 வயசை தாண்டிட்டுது. ம் அதுதான் பின்ன என்ன.
நாங்கள் வெள்ளம் செய்த ஆட்கள் ஏன் படிச்சிருந்தா எங்களோட வீட ஒரு பெஞ்சம் எடுத்து பெஞ்சன் எடுத்திருப்பேன்.
ம்
அப்படியே தற்பொழுது முள்ளியவளை ஆறாங்கடை வீதியினூடாக வந்து தண்ணீருட்டு சந்திர நிற்கிறோம். தண்ணீருட்டு புளியடி சந்திர நிற்கிறோம். இங்கே நல்ல மழை பெஞ்சோன் இருக்குது காலமை நேரம் பாருங்கோ. இந்த புளியடி சந்தியில் அந்த காட்சியை உங்களுக்கு நான் காட்டி கொண்டிருக்கிறேன். நல்ல மழை தான் பெஞ்சு கொண்டிருக்குது வடத்தில். அப்படியே முள்ளியவளை தண்ணீர் விட்டு தாண்டி மாஞ்சோலை தாண்டி அப்படியே மஞ்சள் பாலத்தடிக்கு போய் கொண்டிருக்க இஞ்சால முல்லைத்தீவு சைட் வரையக்குள்ள மஞ்சள் பாலம் முல்லைத்தீவு இடையக்குள்ள முல்லைத்தீவு ரோட்டில் வந்து நெல் காய போட்டிருக்கணும். இந்த நெல் காய போட்ட இடத்துல வந்து ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது. இந்த விபத்து வந்து இன்றைய காலை வந்து நடந்திருக்கின்றது. அந்த விபத்தில் வந்து மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு அண்ணன் ஒரு ஆள் காயமடைந்து, அதாவது கால் முறிந்து வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த மோட்டார் சைக்கிளும் ஆம்புலன்ஸும் தான் இந்த விபத்தில் சிக்கி இருக்கின்றது. இந்த நெல்லு காயப்பட்ட இடத்துல வந்து மழையும் பெய்து கொண்டிருக்க அந்த நேரம் அந்த விபத்து நடந்திருக்கின்றது. பாருங்கோ, இந்த இடத்துலையும் வந்து நெல் வந்து நனைஞ்சிருக்குது. இந்த மழைக்குள்ளே அப்படியே நனைய விட்டுருக்கணும், ஒன்றும் செய்யலாது. காயப்பட்ட இடத்துல இவ்வளத்தையும் திடீரென வென்ற மழை பெய்த மழையால் ஒன்றும் செய்யலாது. ஆனால் மழை வரப்போன்னு நான் கொஞ்சம் வெதர் அப்டேட்டுகளை பார்த்து அலர்ட்டாக இருந்தால் இதுகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம். உண்மையிலே தார் ரோட்டில் நெல் காய போடுறன்றது ஒரு ரிஸ்கான வேலை தான். என்றாலும் ஒரு காய போடுறதுக்கான ஏற்ற ஃப்ளோர் இல்லாதபடியாக விவசாயிகள் இந்த தார் ரோட்டை வந்து பயன்படுத்தினோம். என்னதான் நனைஞ்சாலும் இந்த நெல் வந்து ஒரு 2-3 வெயிலுக்குள்ளே காய போட்டால் வந்து அப்படியே நல்ல நிலைமையில் எடுத்துடலாம். நல்ல நிலைமையிலேருந்து ஓரளவுக்கு அந்த ஐயா சொன்ன மாதிரி ஒரு கருப்பொண்டு அடிக்கக்கூடும். என்றாலும் 2 வெயில் 3 வெயிலில் காய போட்டால் வந்து இந்த நெல்லை வந்து எடுத்துடலாம்.
இதுதான் வந்து இன்றைய காலை வந்து இந்த இடத்துல நடந்த விபத்து. ஆம்புலன்ஸும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் வந்த அன்னை ஒரு ஆள் வந்து காயமடைந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பாருங்க வந்து ஆம்புலன்ஸ் நேராக தான் வந்திருக்குது. ஆனால் மோட்டார் சைக்கிள் தான் கொஞ்சம் சைட்டாக வந்து ஆம்புலன்ஸோட மோதின என்று கூறப்படுகின்றது. உண்மையிலேயே மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த நெல்லு காய போடுற இடங்களில் செல்லைக்குள்ளே குரோஸ் பண்ணி செல்லைக்குள்ளே அநேகமாக பெரிய பெரிய வாகனங்கள் வரைக்க பைக்கில் செல்கிறார்கள், ஏனைய வாகனங்களில் எதிரே செல்கிறார்கள் வந்து மிகவும் பொறுமையாகவும், ஒரு வேளை அப்படி போக இல்லாத இக்கட்டான சூழ்நிலை வந்தால் வெயிட் பண்ணி அந்த வாகனம் இங்கால சைட்டுக்கு கடந்தோடனே நாங்கள் போகிறது நல்லது. உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம் தான் இது. இந்த ஒரு விபத்து வந்து நடந்திருக்கின்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை, அதாவது முல்லைத்தீவு மஞ்சள் பாலத்துக்கு இடையில் இருக்கிற அந்த வீதியில் வந்து தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. இந்த பாருங்க, இதில் இந்த விபத்து நடந்து முடிந்த பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. அந்த ஒரு காட்சியை நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். முல்லைத்தீவு போலீஸார் வந்து இதை இந்த விபத்து இந்த வாகனங்களை வந்து எடுத்து கோர்ட்ஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றதாக கூறப்படுகின்றது. ஏனைய விசாரணைகளை வந்து முல்லைத்தீவு போலீசார் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையை பாருங்கள், இதில் வந்து விபத்துக்கு நடந்த இடத்துல தான் தற்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். மற்றும் என்னென்னா நெல்லுக்காய போடுறார்கள் ரெண்டு பக்கமும். உண்மையாகவே சொல்லப்போனால் ரெண்டு பக்கமும் ஒரு சமிக்கையை போட்டு வையுங்கோ. இந்த இடத்துல நெல்லு காய போடுறோம், ஏதாவது ஒரு குரோஸ் அடையாளமோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வந்து அதில் வையுங்கோ. ஏனெண்டா தூரத்தில் இருந்து வார வாகனங்களுக்கு இந்த இடத்துல நெல்லு காய போட்டிருக்கிறோம்னு தெரியாது. அதனால் விபத்துக்கள் ஏற்படக்கூடும். மற்றும் என்னென்னா கனரக வாகனங்களில் வரும்போது சாரதிகள் மிகவும் பொறுமையுடன் இந்த இடங்களை கடப்பது நல்லது. ஏனெண்டா யோசிங்கோ, நீங்கள் அதிவேகத்தால் விரைக்குள்ளே ஆக்சிடென்ட் பட்டு ஏதாவது ஒரு விபத்து நடந்து ஒரு உயிர் போகக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பொறுமையுடன் இந்த இடங்களில் வந்து நீங்கள் வாகனம் செலுத்த வேண்டும். எதிரே வாரவங்களை மிகவும் உன்னிப்பாக கவனித்து இந்த இடத்துல வாகனம் செலுத்தணும். அதையும் தான் இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் பாருங்க, முல்லைத்தீவு மூன்றாங்கட்ட வீதி வந்து எப்படி காட்சி தருதுண்டு. அந்த கரையில் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் வந்து நந்திக்கடலை தாண்டி அங்கால இருக்குது. அந்த பாருங்கோ, அந்த ஒரு காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதிலிருந்து இஞ்சால சைடு ஒரு கொஞ்சம் இடத்துக்கு வந்து வயல்வெளி வெட்டையில், வயல் வந்து இன்னும் வெட்டையில் அந்த ஒரு காட்சியையும் காணக்கூடியதாக இருக்குது.
ஓகே நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.